வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி நடக்கவுள்ள சனி வக்கர பெயர்ச்சி பலன் நமது மேசராசி நண்பர்களுக்கு எந்த வகையில் சிறப்பானதாக இருக்க போகிறது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக தெளிவாக நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேங்க. முதல்ல சனி வக்கரம்னா என்ன, அது எப்போ நடக்குது, எத்தனை காலம் மேசராசியில் இருக்குது இந்த நிகழ்வு அப்படிங்கிறதையுமே, அதனால் மேசராசிக்கு என்ன சாதக பாதகமான நிகழ்வு நடக்குதையும் பார்க்கலாங்க. முதல்ல சனி வக்கரம்னா என்ன? நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசியும் 27 நட்சத்திரங்களும் இருக்குங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாத்துடைய ஜாதகம் இருக்குது. பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுமே அந்த 12 ராசிக்குள்ளேயும் 27 நட்சத்திரத்துக்குள்ளேயும் ஏதாவது ஒரு ராசி நட்சத்திரத்தில் கண்டிப்பாக பிறந்திருக்கணும். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலையுமே 2.5 ஆண்டு இருந்து ஒவ்வொரு ராசிக்கான சுப மற்றும் அசுப பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அசுப பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் ஒரு நீதிமான். நாம் எந்த அளவுக்கு நீதி, நேர்மை, நியாயம்னு வாழ்கிறோமோ அது எவ்வளவுதான் நேரம் கெட்டிருந்தாலுமே நாம் நியாய தர்மப்படி வாழும்போது சனி பகவான் நமக்கு நிறைய நன்மைகளைத்தான் தருவார். அசுப பலன்களை கண்டிப்பாக அவர் கொடுக்க மாட்டார். அவர் நின்ற இடம், பார்க்கும் இடம், நம்ம ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, நாம் சரியாக இருந்தோம் அப்படின்னா அவருடைய பலன் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அந்த வகையில் நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் பின்னோக்கி நகரும் காலம் சனி வக்கர பயிற்சின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வக்கர பயிற்சி அப்படிங்கிறது ராசிகளில் சில நேரம் நடக்கும். அதை தாண்டி 27 நட்சத்திரங்களிலும் மாறி மாறி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த பின்னோக்கி நடக்கும் இந்த நகர்வைத்தான் சனி வக்கர பயிற்சின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இப்போ இந்த காலகட்டத்தில் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியில் வக்கர பயிற்சின்னு சொல்லக்கூடிய பின்னோக்கி நகர்வை தொடர உள்ளாருங்க. இந்த நகர்வு நவம்பர் 15ஆம் தேதிக்கு பின் நேராக மீண்டும் பயணிப்பார். 15ஆம் தேதி வரைக்கும் நடக்குது இந்த நிகழ்வு. 2.5 மாதம், அதாவது 140 நாள் நடக்குதுங்க. இந்த நேரம் இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சில ராசிகளுக்கு கொஞ்சம் பின்னடைவும், ஒன்றுமே சரியில்லைன்னு சொல்லக்கூடிய ராசிகளுக்கு நன்மையான காலமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது எப்படின்னா, இது அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த நிலை அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன்கள் அப்படின்னு மாறி வரும். சரிங்களா? இந்த 140 நாள் மேசராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? சனி பகவான் உங்களை புகழினுடைய உச்சிக்கு கொண்டு செல்வாரா அல்லது இன்னும் சிரமங்களை கொடுக்க போகிறாரா, என்ன தான் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது வரைக்கும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் அகலும். இந்த காலம் ஸ்கூலு, காலேஜு, ஃபங்க்ஷனு, டூருன்னு சொல்லி இந்த 2 மாதமாக நிறையா செலவுகள் பண்ணியிருப்போம்.
ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டு நாம் என்ன ஃபீல் பண்ணுவோம்? கையில் காசே நிற்கல, வருமானம் சரியில்லை, எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் எனக்கு சரியில்லை, பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு நிறையா புலம்புறத்தையும் கேட்டிருக்கிறோம். ஆனால் நாம் சிக்கனமாக வாழணும், செலவு எப்படியாச்சு அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி மனநிலை யாருக்குமே இல்லை. ஸோ சுப செலவுகள் நிறைந்ததாக காணப்பட்டுச்சு இந்த மாதம். அதனால் பணம் கையில் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு அழுத்தம் இருக்கும். இதுக்கெல்லாமே காரணம் சுப செலவுகள் தான். அப்படின்னா நம்ம ஸ்கூலுக்கு பணம் கட்டியிருப்போம், வெளியே போயிருப்போம், நிறையா திங்ஸ் வாங்கியிருப்போம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. பொருளாதாரம் இந்த காலத்தில் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. தேவைக்கான வரவு அப்படிங்கிறது எப்படியாவது உங்கள் கைக்கு வந்துடும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த பணம் கைக்கு வரும். அதை வச்சாவது செலவு நாள் செலவு ஜாலியாக பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் மற்றும் வியாபாரம், நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுற நண்பர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையும் வியாபாரத்தில் படிப்படியான வளர்ச்சியும் இப்போவே உங்களுக்கு கண்கூட தெரியும். போன வாரத்துக்கு இருந்து இந்த வாரம் எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியாமையா போயிடும், கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு எப்படி இருக்குது, கொஞ்சம் டெவலப் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சொந்தமாக உற்பத்தி சார்ந்த பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நினச்ச இடத்துல இருந்து ஒரு சூப்பரான ஆர்டர்ஸ் வரும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலமாக வியாபாரம், அதோடு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஓன் பிஸ்னஸ்ஸு இது எல்லாமே சூப்பராக டெவலப் ஆகும். ஸோ பி ஹாப்பி, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு படிப்பில் வந்து நெருப்பாக ஜொலிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. நல்ல ஸ்கூலில் நல்ல குரூப்பு தேர்வு செஞ்சு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இதே ஸ்பீடில் இதே கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் கன்டினியூ பண்ணிங்க அப்படின்னா இனி வரும் காலங்கள் எல்லாமே உங்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நீங்கள் நினச்ச உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அனைத்து தேர்வுகளும் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அப்படிங்கிறனால இனி வரும் காலங்கள் அப்படியே கெட்டியாக பிடிச்சிட்டு அதன் மூலமாக அப்படியே படப்படப்பன்னு அப்படியே முன்னேறி ஒரு நல்ல வேலையில் போய் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து இப்போவே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கிறோம், நம்ம ஒரு அப்ளை பண்ணிக்கிறோம், ஒரு போட்டித் தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற சகோதர சகோதரிகளுக்கு இது வந்து அற்புதமான காலம். உங்களுக்கான நினச்ச ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்ச வேலை நினச்ச கம்பெனியில் வாசல் கதவை தேடி வந்து வாய்ப்புகள் கதவை தட்டும், பல வாய்ப்புகள் கதவை தட்டும். இது நீங்கள் படித்த படிப்புக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், ஃப்யூச்சர் எது நல்லா இருக்குது, எதில் வந்து சம்பளம் அதிகமாக வரும், இன்க்ரிமெண்ட் வரும், ப்ரமோஷன் கிடைக்கும், வெளிநாடு போகலாம், இது எல்லாமே யோசிச்சுட்டு அப்படி ஒரு வேலையை நீங்கள் செலக்ட் பண்ணி கொண்டிங்கன்னா நீங்கள் தான் ராஜா. ஸோ அதனால் அதில் கான்ஃபிடண்ட்டாக இருங்க. முடிவு எடுக்கிறது தெளிவாக முடிவெடுங்க. முடியல அப்படின்னா உங்கள் சீனியர்ஸு, அப்பா அம்மா உங்களுக்கு எல்லாம் ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த முடிவு எடுத்திங்கன்னா ஒரு நல்ல ஜாபில் நல்ல கம்பெனியில் போய் செட்டில் ஆகி உட்காந்துக்கலாம். திருமணம் மற்றும் குடும்பம் இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் அப்படியே வந்து போயிட்டு இருக்கும். பணம் சார்ந்து உங்களுடைய வியாபாரம் சார்ந்து குழப்பங்கள் கொஞ்சமாக இருக்கும். பிஸ்னஸில் பண வகையில் கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அது வந்து சரியான ஒரு புரிதல் இல்லாமல் வரக்கூடியது. கொஞ்சம் உட்காந்து நீங்கள் பேசி தீர்த்துட்டீங்க, இல்லை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் பெரியவங்கன்னு சண்டை போடாமல் விட்டு கொடுத்து போங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஏன் செலவாச்சு, எங்கே வந்து பணம் குறைஞ்சிது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னாவே ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இஷ்யூஸ் கிடையாது. அதை நாம் பட்டு நீங்கள் அதை மட்டும் நீங்கள் சரியாக பார்த்துக்குங்க. இந்த 3 மாதங்களுக்கு திருமணத்தை பொறுத்தவரை உங்களுக்கான காலமாக இருந்தாலுமே திருமண வரன் பார்க்குறதுல அவசரம் வேணாம். ஒரு சரியான வரனை நீங்கள் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருங்க. திருமணம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பேச்சில் செயலில் நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டுறதுல கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலம். ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தா உடல் சோர்வு, அதே நேரத்தில் உடல் சார்ந்த இந்த உஷ்ணம் சம்பந்தமான நலக்குறைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா நிறைய வேலை அலைச்சல் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர் போகணும், இல்லை வெளிநாடு போகணும், இல்லை பசங்க காலேஜு ஸ்கூலுக்குன்னு சொல்லி ஒரு வெளியூர் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இங்கேயும் அலையணும், ஃபேமிலிக்கு அலையணும், பிஸ்னஸ்க்கு அலையணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது கணவன் மனைவி இது ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கும், அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த அலைச்சல் இருக்கிறது ஓகே. இப்போ நம்ம பிஸ்னஸ்க்காக அலையிறோம் அல்லது வந்து ஒரு குழந்தைங்க படிப்புக்காக அலையிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஓய்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். அலைஞ்சிட்டே இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் குறைஞ்சது நீங்கள் ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரமாக தூங்குறதுக்கான பிளான் நீங்கள் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தண்ணி நிறையா குடிங்க. ஒரு வாட்டர் can எடுத்து வச்சு எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கேன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி வந்து நெருப்பு ராசி அப்படிங்கிறனால உடம்பு வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கும், தேவையான தண்ணி வந்து பற்றாக்குறையாக இருக்கும். இப்போ இந்த வெயில் காலம் மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிறனால அந்த தண்ணி தாகம் அப்படிங்கிறது பெருசாக நாம் உணர முடியாது. ஸோ அந்த உடல் உஷ்ணம் குறைஞ்சாவே பாதி நோய் சரியாயிரும். அதனால் நீங்கள் தண்ணி நல்லா குடிங்க, மற்றபடிக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சனி வக்கர பயிற்சியில் இன்னுமே ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி வேணும் அப்படின்னா அதுக்கான வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டியது, ஒவ்வொரு பிரதோஷமும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம் அல்லது வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அதோட திங்கட்கிழமைகளில் நீங்கள் சிவ வழிபாடு செய்கிறது, சிவ தரிசனம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தொழிலில் இருந்த தாமதங்கள், பணவரவில் இருந்த தடைகள் இது எல்லாமே வந்து சரியாகும். குடும்பம் சுபிட்சமாக மாறிட்டு இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அர்ச்சனை வச்சு 2 நெய் தீபம் போட்டு சனி பகவானை நீங்கள் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த 2 வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை வந்து வளமாகும், மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏதோ வந்துட்டு புதுசாக ஒரு ஜெயிச்சிட்ட மாதிரி சாதிச்சிட்ட மாதிரி ஒரு நம்பிக்கை புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடு ரெண்டுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் நீங்கள் உதவுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இது மேசராசிக்கான சனி வக்கர பயிற்சிக்கான ஒரு பொது பலன் தான். இந்த சனி வக்கர பயிற்சியில் நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, திருமணத்துக்கு வரன் தேடுறீங்க, இந்த 140 நாளுக்கான சரியான பலன் மற்றும் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு கூட நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம்.
இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஜஸ்ட் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் அவசியம் எங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.